நான் பாடா நான் பாடா
ஓ நீ பாடுதான்,
டேய் நான் பாடா.
நீ பாட்டா நீ தெரியாது உனக்கு.
ஏய் இங்க வாடா.
ஓ வாடா. ஐயோ எங்க ஆ ஆ
டேய் டேய் டேய், உங்க அக்கா பார்த்தோம்னா ஞம் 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 ஞம்.
ஞம்
ஏய் தப்பாங்க தப்பாங்க.
ஏ இவன் இவன் ஒரு வானவில் பழுது
ஏய் வேண்டாம், உங்களோட தான் வாழ இல்லை என்றால் நீ எனக்கு எப்படியாவது எனக்கு எப்படியாவது
இருக்குது. ஆ ஐயோ ஆ என்ன? டேய் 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 டேய், நீ பண்றது இங்க இல்லை, அங்கதான்.
அதனால எனக்கு என்னை எப்படியாவது சேர்த்து வச்சிடறேன்.
எங்க அக்காவை கட்டிக்கிறியா?
ஆமாண்டா. ஏய் நீ என்ன கேட்டாலும் அப்படியே சொல்றேன்.
ஆ எனக்கு இந்த பொட்டை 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 நம்ம
ஆ பூலாட்டு
புல்லட்டு புல்லட்டு
அதென்ன பூலாட்டியா?
புல்லட்டு புல்லட்டு பொட்டை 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 பொட்டை.
போட்ட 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 போட்ட.
ஆ அந்த வண்டி வேணும்.
ஏய் உன் உயரம் என்ன?
ஆ ஆ
உனக்கு கால் எட்டு மாடாது.
உனக்கு காலி எட்டா உனக்கு என்ன இல்லையா? உனக்கு என்ன இருக்குதா?
ஓய் சரி வாங்கி கொடுக்குறேன், எப்படி ஓட்டு?
ஆ நான் இப்போ நிற்க வச்சு தான் ஓட்டுவேன்.
ஏய் அப்படியே ஓட்டுவேன்.
அப்படி படுத்து நான் ஓட்டுவேன்.
ஏய் நானா இருந்தா எடுத்த உடனே ஸ்டார்ட் பண்ண உடனே நூறு வருடா.
ஆ ஆ ஆ அப்படியே நூறில் போனால் ஒருத்தன் நூற்றி எட்டில் விடாருவேன். நூறில் போவாரா அவரு?
அப்படி வேற என்ன வேணும்?
ஆ எனக்கு எங்கள் அக்காவுக்கு வந்து உனக்கு எத்தனை சவரம் வேணும்?
ஏய் எனக்கு பொண்ணும் வேண்டாம், நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், எனக்கு உங்க தானே வேணும்.
ஆ ஆ ஆ ஆ அக்கா கட்டிக்கிறியா அவரா?
ஏண்டா மாமா எவ்வளவு அழகா இருக்கார்.
ஆனால் ஒன்றே ஒன்று, அவர்கிட்ட ரெண்டே ரெண்டு குறை ஒன்று.
குறையா?
ஏய்
ஆமாம்.
என்னடா குறை அவருக்கு?
என்னடா குறை?
இல்லையே.
ஏய்
ஆ
ஏய்
கைகளை பார், இரும்பு போல் இருக்கிறது.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ என்னன்னு கேளு, போன வாரம் தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணு வந்தார்.
கால்களை பார், தூண் போல் இருக்கிறது. புஜத்தை பார், பறந்து விரிந்திருக்கிறது.
என்னடா சொல்ற?
ஆ ஆ
ஆமா நபர் நபர் நான் எட்டாம் நம்பர் பெட்டு,
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாரா?
ஆமாம்.
அவன் ஒன்பதாம் நம்பர் பெட்டு, பக்கத்து பக்கத்து பெட்டு.
சரியா?
அப்போ தெரியுது உனக்கு பழம் வாங்கிட்டு வந்தியா? அப்போ நீ பார்க்கல.
பணம் வாங்கிட்டு வந்தானா அவரை நான் பார்க்கலையே.
இன்னொரு பழக்கம், எப்போ வந்தாலும் வாயில் ஆன்ஸ் வச்சுன்னு தான் வருவான் அவன்.
ஏய் இந்த உலகத்திலே ஆண்டவன் படைக்கப்பட்ட அருப்பெரும் மருந்து
ஆமாம். ஆ ஆன்ஸுடா, ஆண்டவன் படைச்சது ஆன்ஸு.
நாய். அதை கையை கொட்டி கையால் திருகி வாயிலை வைத்து பார்.
ஆ ஆ வாயில வைக்காதப்பா, முட்டி சூத்து உள்ள விட்டுக்கோ.
நாய் இவன் அழகை பார்க்கும் போது இன்பமே.
ஆ
இன்பமே.
இந்த பேர் பெண்மையோ.
மழை
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா.
சக்கரை பந்தல் நான் மழை சிந்தவா
இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, மாமழை மீது விழாது மாவிலை தோரணமாகும்.
வேதம் என் மனம் கூடும் இன்பமே.
கண்ணே, நேரமாய் கொண்டிருக்கிறது. நான் இப்படி ஆடிப்படி பாடிக்கொண்டிருந்தா நேரம் போவதே தெரியாது. உடனடியாக ஆ சரிண்ணா. என்ன இந்த அழகான கிராமத்தில் அழகான இளையாடி கொண்டிருக்கிறோம். அதனாலே ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஒருவர் மீது ஒருவர் தாழ்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சாய்ந்து ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஓடும் போலே ஆடலாம்.
ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் தாழ்த்தி ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணுன்னை பின்னி கொல்லட்டும்.
தேடி
ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும், இன்பம் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மணல் லீலைகள். சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கண்ணே திலோத்தமா, இந்த உலகத்தை நீ என்னை விட்டு பிரிந்தாலும் நான் உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்னங்க? ம், விட மாட்டியா?
ஆமா,
இத பாருங்க, என்ன நீங்க விட மாட்டீரா?
உன்னை கட்டிக்காம, உன்னை கட்டி பிடிக்காம. ஏன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தப்பெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா.
நான் அப்படியேப்பட்ட ஆம்பளை கிடையாது.
இல்ல.
முறைப்படி தாலி ஏறிய பிறகுதான் ஒரு பெண்ணை தொட வேண்டும்.
ம், ஆமா. அப்படியா?
ஆமா, நான் அரக்கனாக இருந்தாலும் நான் அறவையில் போகக்கூடியவன்.
இத பாருங்க. ம்,
உன் சம்மதம் சொன்ன பிறகுதான் உனக்கு எனக்கு திருமணம்.
இத பாருங்க, திருமணம் என்றால் என்ன?
திருமணம் தெரியாது
திருமணம் திருமணம் எப்படி?
எப்படின்னா, ஐ மாமதுர அன்னக்கொடி மாமதுனி அன்னரடி மருக வைக்கும் அன்னக்கொடி மாமதுர பாட்டு மாமதுர அன்னக்கொடி மாமதுனி அன்னரடி மருக வைக்கும் அன்னக்கொடி மாமதுர பாட்டு.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அனைத்து சேர்ந்ததுதான் திருமணம். விழா கோலம் இருக்கின்ற கோலம். இதுவரையும் இந்த சப்த சாகர தீவிலே இது போன்ற திருமணம் யாரும் பார்க்கவில்லை என்று சொல்ல வேண்டும்.
பார்க்கவில்லை ஆமாங்க. அப்படி என்றால் திருமணம் என்றால் என்ன?
அப்படி என்றால் அது எப்படி நடக்க வேண்டும்?
அதோ பார்த்தாயா, வெள்ள மண்டபம்.
ஆமா, போஸ்ட் மரம், வெள்ளை மண்டபம்,
வெள்ள மண்டபம். அதுக்கு கீழே பாருங்க, குள்ள மண்டபம்.
குள்ள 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 மண்டபம்,
ஆமா, குள்ள மண்டபம். அதுக்கு கீழே பார்த்தீங்களா, பள்ள மண்டபம். பள்ள மண்டபங்க,
வெள்ளை மண்டபம், அது பக்கத்துல குள்ள மண்டபம், அது கீழே தான்
குள்ள மண்டபம். அதுக்கு கீழே பள்ள மண்டபம்.
அந்த பள்ள மண்டபத்திலே எப்படி எப்படி
அந்த பள்ள மண்டபத்திலே எப்படி நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் நீங்கள் திருமண கோலத்தில் வந்தால் நம்ம இருவருக்கும் திருமணமாகி சந்தோஷமாக இருக்கலாங்க.
அப்படியா?
ஆமா.
இன்னும் அஞ்சு பாட்டு நாடகம் ஆடுறா? நாடகம் வந்து எவ்வளவு நடக்குது? நீ சொன்ன வார்த்தை என் காதுக்கு எப்படி தெரியுமா?
ம் எப்படி?
நீ தேவலோக பெண்ணோ அல்லது பூலோக பெண்ணோ, இது பேசுவது கிளியா இல்லை கோவில் கொண்ட சிலையா கொத்தி மலர் கொடியா, பேசுவது கிளியா பெண்ணருக்கு மொழியா, பாடுவது கவியா இல்லை பாடுவது மகனா, பாடுவது கிளியா இல்லை பாடுவது மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழ் நிலவா, பேசுவது
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர் போடும் மோதனமா.
காவலன் தானா காதலன் தானா,
இல்லேந்தல் காவலந்தானாம் எதிரியா தாதல் தானாம்.
காவலன் தானா, காதலன் தானா, சொல்லாமல் கொள்ளை கொள்ளும் கோட்டை கட்டி காவலன் தானா.
ஒரு கிளியா பெண்ணருக்கு மொழியா.
பண்டாடி ஆயிரம் கூடும் அதனால எப்போது வரணும்? வெள்ள மண்டபம், குள்ள மண்டபம், பள்ள மண்டபத்துக்கு எப்போது வரணும்?
வெள்ள மண்டபம், புள்ள மண்டபம், பள்ள மண்டபத்திற்கு நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில். என்ன?
எல்லா பெண்களும் நாடகம் பார்க்குறாங்க, எல்லா ஆண்களும் வராங்க.
ஆமா. ம் ம்
ஒரு கல்யாணம்னா நாலரையிலிருந்து ஆறு பிரம்ம முகூர்த்தம், முதல் முகூர்த்தம்.
ஆமா ஆமாங்க. ஆ
ரெண்டாவது முகூர்த்தம் ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும் ரெண்டாவது முகூர்த்தம்.
ம் ம்
மூன்றாவது முகூர்த்தம் ஏழு முப்பதுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும். மொத்தம் மூணு முகூர்த்தம் தான்.
ஆமா.
இந்த மூணு முகூர்த்தம் விட்டு போட்டு யாருமே செய்ய முடியாத இரவு நேரத்தில் எந்த வீட்டில் தாலி கட்டுவோம் ஒரு ஆம்பளை இரவுல?
ஆ ஆ ஆமாங்க. இத பாருங்க, இது புதுமையான முகூர்த்தம், புதுமையான திருமணம். தெரியுமா உனக்கு?
இந்த முகூர்த்தம் எல்லாம் தேவருக்குத்தான்.
தேவருக்கு.
நான் யார்? அரக்கெடுத்து சென்றவன் அல்லவா?
ஆமாங்க.
இரவோடு இரவாக அவரை பிடிக்க வேண்டும், அவரை கொல்ல வேண்டும் அல்லவா?
ம்
அதனால் இரவிலே வருகிறேன், உன்னை பார்க்கிறேன், உன் கழுத்தில் நாங்களே சுடுகிறேன்.
ம்
டாய், அட வெள்ள மண்டபம்,
பார்த்தாயா? அந்த சுந்திரன் உபச்சந்திரன் இருவரும் திருமண கோலத்தில் வர சொன்னோம். எப்போ? நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருமண கோலத்தில் வந்தால் நம்ம இருவரும் திருமண திருமணம் செய்துக்கலாம் என்று அப்படி ஒத்திருக்கின்றேன். இருந்தாலும் பார்க்கலாம்.
ஓய், அந்த சுந்தரிய மலையிட போது அந்த சுந்தரிய மலையிட போது நான் வாரேன். அந்த சுந்தரிய மலையிட போது நான் வாரேன். கண்ணே திறதுமே வெள்ள மண்டபம், பள்ள மண்டபம், புள்ள மண்டபம், பள்ள மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஆளை காணோமே. கண்ணே திரதமே, கண்ணே திரதமே.
சரியான நேரம் இரவு பன்னிரண்டு மணி ஆகிறது. ஆஹா, வெள்ள மண்டபம் அருகிலே குள்ள மண்டபம், அதன் கீழே அவள் உரைத்த வந்து விட்டேன். அவளை மனமுடிக்க வேண்டும். அவ
வாடி
திலோத்தமா,
டேய் அண்ணா, என்னடா அண்ணா, இரவு நேரம், வயசானவன் எங்கன்னா கோட்டையில கிடக்காம, நான் சின்ன பையன் அங்கேயும் இங்கும் ஓடுவேன்.
ஏ தம்பியா,
நீ என்னோட பெரிய பையன், பெரிய ஆளு, வயசான ஆளு. எங்க நான் சாப்பிட்டோமா வீட்டில் கடந்தமா இல்லாமல் என்ன பண்றீங்க வந்து?
நீ சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் அனுபவம் பத்தாதியா?
ஆ எனக்கு தெரியாதியா?
ஆ தம்பியா, அண்ணனுக்கு
ஆ ஆ ஆ டேய் கல்யாணம் என்ன நினச்சிக்கிறா?
கல்யாணம்டா. ஓ
டேய் ஒரு மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்? பாத்தியா?
கல்யாணம்னு நாய் குலைக்குது.
அதுக்கே பொருள். ஒரு மாப்பிள்ளை எப்படி இருக்கணும்?
டேய், உங்களை பார்த்துட்டு நாய் குலைக்குது பாடுறா.
அழகா இருக்கணும்.
டேய்
அழகா இருக்கணும். காயில அழகா இருக்கணும்.
யாரு
என்ன மாதிரி?
இது வேட அழகு. ஐயோ காந்தா வாரி வாரி கொடுத்தனடி காந்தா.
டேய் ஆ
போடா பைத்தியக்காரா. ஏய், வடவாரிசமாக தேவர்களை தேடி நான் சென்றேன்,
தென்பாரத நான் சுட்டி கொண்டிருந்தேன்.
நீ சென்றாய் அல்லவா?
ஆமா
என்ன இது மாலையும் கழுத்துமா வந்திருக்கிற?
அண்ணா, ஒரு இன்பமான செய்தி,
உனக்கு இன்பம் என்றால் எனக்கும் தான் இன்பம், சந்தோஷம் என்றால் இருவருக்கும் சந்தோஷம்.
சந்தோஷமான விஷயம். என்ன தெரியுமா அண்ணா?
என்ன?
எனக்கு வந்து எனக்கு வந்து எனக்கு
ஏய் சத்யா, ஏ சத்யா, பைத்திய.